அப்பா நான் இங்க சைன் போட மாட்டேன்னு சொன்னேன் பா வார்க்கு அப்புறம் அவங்க ஒன்று இருந்து இன்னும் கூப்பிட்டு போயிட்டு இப்போ நீ சைன் போட்டு தான் ஆகணும் இப்போ நீ சைன் போடலாம் இப்போ நாங்கள் இப்போ அடிக்க ஆரம்பிச்சிருவோம் அது இதுன்னு சொல்லி இது பண்ணுறாங்க மிரட்டுறாங்க ரூமில் வந்து மூடி வச்சுருவோன்னு சொல்லிட்டு மிரட்டுறாங்க நீ இப்போ சைன் போட்டு தான் ஆகணுன்ற மாதிரி சொல்கிறானுங்க எனக்கு என்ன பண்ணுறேன்னு தெரில மேபி வாருக்கு அனுப்பிச்சி விட்றாங்கன்ற மாதிரி தான் தோணுது மண்டே இல்லைன்னா சண்டே எனக்கு தெரில இது எனக்கு ஃபோன் தர மாட்டாங்கன்ற மாதிரி தான் தோணுது யார்கிட்டயும் வந்து இந்த கூட இருக்கிறவங்கள்ட்ட வந்து இது இப்போ வந்து அவங்க கேன்சல் பண்ணுறான் அதுக்காக வந்து வந்து அவங்க கூட எல்லாேருமே பேடாகவே பேசுங்க அந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி வச்சிருக்கான் என்ன பண்ணுறதுன்னு இப்போ எனக்கு இப்போ தெரில நான் எம்பசி கேட்டிருக்கேன் சார் இதுமாரி சொல்கிறாங்க எனக்கு வந்து நான் போக இல்லை ஒரு ஆஃப்ரிக்கு சொன்னான்றதுக்காக தான் நாங்கள் வந்து ஒரு ஒரு அப்ளிகேஷன் போடு நவம்பரில் அப்புறம் அவங்க என்னை கால் பண்ணி வந்து ஃபிப்ரவரியில் வந்து இன்னொரு டைம் எழுது அப்படின்னு சொன்னாங்க நான் எழுதுனா அவங்க வந்து சொன்னாங்க இனிமேட்டு இன்னைக்கு போ இல்லை உங்களுக்கு ரெ உனக்கு ரெடி பண்ண மாட்டோம் இந்தியன்ன்றதுனால அப்படின்னு சொன்னாங்க இன்றைக்கி எதுவுமே சொல்லு இன்றைக்கி டக்குன்னு கூப்பிட்டு அவங்க பாட்டுக்கு சைன் போடு இன்னும் போகிறனால அன்னைக்கு அப்படின்னு சொல்கிறாங்க இன்றைக்கி என்ன பண்ணுறதுன்னு தெரில பயமாக இருக்குது இப்போ இது பாருங்க கொஞ்சம் கே பேசுங்கப்பா கொஞ்சம் எம்பசி டேசி ஹலோ பிற்பா என்னாச்சுன்னு தெரில பேருப்பா முந்தானியத்தனை முந்தையத்தனை ஒரு ரூமுக்கு எடுத்து கா மூடி வச்சுட்டு ஃபுல் டே நான் வந்து யார்டையுமே பேசிடல பிறப்பா திடீர்னு நீ காலையில் கூப்பிட்டு நீ இப்போ சைன் பண்ணினா உனக்கு கொண்டுருவோம் அதுமாரி மார்க்கு நாங்கள் ஏதோ ஒரு லெட்டர் சைன் போட்டோன்னு இப்போ என்ன டக்குன்னு வண்டியில் ஒரு அரை மணி நேரம் கூட இது ஆகலை ஏன்னா டக்குன்னு ஒரு பஸ்ஸில் ஏற்றி வாரம் காமிச்சுவிட்டாங்க பிறப்பா என்ன பண்ணுறது தெரியல பேருப்பா ஐயா தமிழ்நாட்டு முதல்வர்களுக்கு ரொம்ப இது கஷ்டத்துல இருந்து ரஷ்யனோட ஆர்மிலருந்து வாய்ஸ் மெசேஜ் அனுப்புறேன் இன்னைக்கு என்ன பண்றேன்னு தெரியல ஏமாத்தி இந்த வாரம் அனுப்பிச்சு விட்டாங்க எனக்கு சம பயமா இருக்குங்க இந்த இடத்துல இருந்து காப்பாத்துங்க என்ன பண்றேன்னு தெரிலங்க ஐயா போய் போயோ சொல்லி நான் அமுச்சு விட்டாங்க எல்லார்ட்டு ஹெல்ப் கேட்டேன் என்ன பண்றேன்னு தெரில எனக்கு இங்க நீங்க கொண்டுருவாங்க போல எனக்கு என்ன பண்றேன்னு பாருங்க